ஆண்டவரை தொழுது கொள்வதற்காக காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெபத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையை கர்த்தர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் கண்களை மூடி ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதொரு புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை மனதார துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இதுவரையிலுமாய் நடத்தி வந்த பாதைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் எங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். கர்த்தர் உம்முடைய முகத்தின் தரிசனத்தால் எங்களை திருப்தியாக்குவீராக. ஜெப வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாங்க. பாடுகிற பாடல், ஜெப தூபங்கள், ஸ்தோத்திர பலிகள், வார்த்தைகள் அனைத்தும் எங்கள் தேவனுக்கு முன்பாக பிரதியாயிருக்கட்டும். உமக்கே மகிமை உண்டாகட்டும். தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. செங்கடல் நம்மை
சூழ்ந்து கொண்டாலும்
சிலுவையின் நிழலுண்டு.
செங்கடல் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் சிலுவையின் நிழலுண்டு. பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்துவிடும். பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்துவிடும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். இயேசு என்னும் நாமமுண்டு என்றே ஜெயித்திடுவோம். இயேசு என்னும் நாமமுண்டு என்றே ஜெயித்திடுவோம். நன்றியா துதி பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு.
அப்படியே இருக்கிற இடங்களை எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். இந்த வேளையில கூட ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அவரை நம்மோடு கூட வந்து வாசம் பண்ண வைக்கிறதற்கு ஒரு நல்ல ஒரு ஜெப வேளை இந்த காலமேனி எழுந்து கடவுளை துதிக்கிற ஜெப வேளை. இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளும் ஆண்டவர் அப்படியே நம்ம நோக்கி உயர்த்தி மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறோம், மகிமையானவரே மே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே மே துதிக்கிறோம். அல்பா ஒமேகாவும் ஆனவரே மே துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே மே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே மே துதிக்கிறோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். வெற்றி தருகிற யெகோவா நிசியே உமக்கு ஸ்தோத்திரம். சுகம் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
கூட இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த வருடத்தின் கடைசி ஒரு சில நாட்களுக்கு வரை எங்களை கொண்டு வந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா. பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்குறீங்களே, நன்றி ஆண்டவரே. ஒன்றுமில்லாத நேரத்துல கூட இருந்தீங்களே, நன்றியப்பா, நன்றியப்பா. எத்தனை நன்மைகளை எங்களுக்கு செஞ்சிருக்கிறீங்கப்பா, எத்தனை நன்மைகளை எங்களுக்கு செய்திருக்கிறீங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா. இந்த வேளையில் கூட தகப்பனே, உம்முடைய கிருபையை எங்கள் மேலே பெருக பண்ணும்படியாய், எங்களோடு கூட வந்து வாசம் பண்ணும்படியாய் உம்மை வருந்தி அழைக்கிறோம் ஐயா. இந்த காலை பொழுதுல எங்களோடு வந்து வாசம் பண்ணுங்க ஆண்டவரே. எங்கள் மத்தியில உலாவுங்கப்பா, எங்களோடு வந்து வாசம் பண்ணுங்க ஆண்டவரே. நீர் வாசம் பண்ணுவதற்கு எங்களிலே தடையாய் காணப்படுகிற பாவ சாபங்கள் இருக்குமேயானால் ஒரு விசை மன்னித்தருளுவீராக, ஒரு விசை மன்னித்தருளுவீராக. மன்னிங்கப்பா, மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்கப்பா. மன்னிப்பீராக, மன்னிப்பீராக. எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்கள், யோசனையினால் செய்த பாவங்கள் ஆண்டவரே, எங்களுடைய சரீரத்தின் அவயவங்களினால் செய்த பாவங்கள், இந்த கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு விரோதமாய் நடந்தவைகள் எல்லாவற்றையும் மன்னித்து இந்த காலை பொழுதிலே எங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு வந்து வாசம் பண்ணும்படியாக நாங்கள் கெஞ்சிக்க அழைக்கிறோம் அப்பா. வாரும் தூயாவியே, உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் எங்களை நிரப்பி என் ஆண்டவர் நீர் ஆளுகை செய்வீராக, ஆளுகை செய்வீராக, ஆளுகை செய்வீராக. இந்த ஜெப வேளை முழுவதுமாக உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். இப்பொழுதும் வேத வசனத்தை வாசித்து நாங்க தியானிக்க போகிறோம். எங்களோடு பேசுங்கப்பா. இந்த காலை பொழுதுல எங்களோடு கூட வசனத்தை கொண்டு பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். தொலைக்காட்சியில நேரடி ஒளிபரப்பில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பிரயோஜனம் உள்ளதாக என் ஆண்டவர் இந்த ஜெப வேளையை மாற்றி தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம். மொத்தம் பதினேழு வசனம் இருக்குது, அப்படியே வாசிடுவோம்.
பிள்ளை பெறாத மலடியே, மகிழ்ந்து பாடு. கர்ப்ப வேதனை படாதவளே, கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு. வாழ்க்கை பட்டவனுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீயினுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும். தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து.
நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள்.
பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. நாணாதே, நீ இலச்சை அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவையிருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய்.
உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் என்னப்படுவார்.
கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயைப் போலவும் இளம் பிராய இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார்.
இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனால் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன்.
அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார்.
இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல் இருக்கும். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருவதில்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன்.
மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார்.
சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே, இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து நீல ரத்தனங்களை உன் அஸ்திவாரமாக்கி
உன் பலகணிகளை பளிங்கும் உன் வாசல்களை மாணிக்க கற்களும் உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன்.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும்.
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை.
இதோ, உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டமல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள்.
இதோ கரி நெருப்பை ஊதி தன் கிரியை கிரியைக்கான ஆயுதத்தை உண்டு பண்ணுகிற கொல்லனையும் நான் சிருஷ்டித்தேன், கெடுத்து நிக்கிரகமாக்குகிறவனையும் நான் சிருஷ்டித்தேன்.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் நல்ல ஒரு நாளின் காலை நேரத்தில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற வார்த்தையின்படி நம்ம ஜெபத்தோடு கூட இந்த நாளை துவங்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி சொல்லுவோம். எங்களோடு இணைந்திருக்கிற உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். இன்றைக்கு வாசிக்க கேட்ட இந்த ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரத்தை பார்த்தோம்னா கேட்க கேட்க இன்னும் இனிமையா இருக்கும் அப்படிங்கிறது போல வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நமக்காகவே சொல்லப்பட்டதை போல இருக்கும். உண்மைதான். ஏன்னா இது பாபிலோன் சிறையிருப்பில் இருந்த ஜனங்களினுடைய நிலைமையில வித்தியாசமான சூழ்நிலையை சிறையிருப்பிலிருந்து மீண்டு வருவீங்க என்பது போல சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் இவைகள். வேத பண்டிதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சிறையிருப்பில் இருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தங்களாய் பிராமிஸ் பண்ணி கொடுக்கிற வார்த்தைகள் தான் இவைகள். ஆமா, இன்னைக்கு நாம தியானிக்க போகிற ஆமா வசனங்கள், அதாவது இரு பதினைந்தாவது வசனம். இதோ எப்படி உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். அப்படின்னா இன்னைக்கு இந்த காலை நேரத்துல இந்த அதிகாரத்தின் வார்த்தையின்படி சிறையிருப்புக்குள்ள இருக்கிற யாரா இருந்தாலும், உங்களை சிறப்படுத்துறது யாரோ, உங்களை கஷ்டப்படுத்தினது யாரோ, உங்களை வேதனைப்படுத்தினது யாரோ, உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினது யாரோ, உங்களை வெட்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டினவங்க யாரோ, அவங்க உங்க பட்சத்துல வருவாங்க, உங்க பட்சத்துல வருவாங்க. இந்த வேத வசனத்தின்படி உங்க பட்சமாய் வருவார்கள். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. இன்னைக்கு பாபிலோனின் சிறையிருப்பு என்பது கடுமையான கொடுமையான காரியம். ரொம்ப உபத்திரவப்பட்டாங்க பாருங்க. ஆனபடினால தான் எங்க பா உங்க உங்க பாட்டை எங்களுக்கு பாடுங்க அப்படின்னு சங்கீதத்தில் வாசிக்கிறோம். சீயோனின் பாட்டை எங்களுக்கு பாடும்போது நாங்கள் எப்படி பாடுறது அந்நிய தேசத்துல அப்படின்னு புலம்புவாங்க. அவ்வளவு கொடுமையான காரியம். ஆனாலும் கர்த்தர் பாபிலோன் மேல ஒரு கோபம் கொள்ளுகிறத நீங்க பார்க்க முடியும்.
இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், யாரு உங்களுக்கு விரோதமாக எழும்பி வந்தாங்களோ அவங்க உங்க பட்சமா வருவாங்க, உங்க பட்சமா வருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நிறைய பைபிள்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு நம்ம ஆதியாகமம் புஸ்தகத்தை எடுத்துக்கிடுவோம். ஆதியாகமம் புஸ்தகம். இப்போ யாக்கோபு தன்னுடைய மாமனாகிய லாபான் வீட்டில் போய் அவர் நல்லா சம்பாத்தியம் பண்ணியாச்சு. ஆண்டவர் சொல்கிறார், இப்போ நீ திரும்ப போ உன் தேசத்துக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் அதே போல் லாபானுடைய பிள்ளைகள் ஒரு மாதிரி பார்த்தாங்கன்னு சொன்ன உடனே யாக்கோபு எல்லாத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு திரும்ப வர்றார். திரும்ப வரும்போது லாபான்ட்டு சொல்லாமல் கிளம்பிட்டாங்க. சரிதானா? இப்போ கிளம்பிட்டாங்கன்னு காலங்கள் போகுது, நாட்கள் கழித்து அவன் மயிர்க்கு திரிக்க போயிருக்கிறான். திரும்ப வந்து பார்த்தபோது யாக்கோபு இல்லை, பிள்ளைங்க இல்லை, ஆட்டு மந்தை இல்லை, அவன் எல்லாம் இல்லை, எல்லாம் அவனுக்கு கோபத்தில் யாக்கோபை பின்தொடர்கிறான். ஆமாம், நீங்கள் அந்த அதிகாரத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவன் எதுக்காக பின்தொடர்ந்தான் தெரியுமா? மறுபடியும் சிறைப்பிடிச்சு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோபத்தில் போகிறான். கோபத்தில் பாறான். இப்போ கோபத்தில் போறவனை ஆண்டவர் எச்சரிக்கிறார். எப்படி எச்சரிக்கிறார்? நீ அவன்கிட்ட நலமானதை இல்லாமல் வேற எதையும் நீ பேசுன அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். நீங்கள் ஆதியாகமம் புஸ்தகத்தில் பார்க்கும்போது இந்த காரியம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆயிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன், பாருங்க, உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபுடைய நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார். கோபமா வரான், சிறைப்பிடித்து கொண்டு போகும்படிக்கு வருகிறான். ஆனால் கர்த்தர் அனுமதிக்கல. என்ன நடந்துச்சு? சாஃப்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் நமக்கு தெரியும். சாஃப்ட் ஆயிட்டாங்க. இப்போ கடைசி அந்த அதிகாரத்தில் கடைசியில் முடியும் போது என்ன தெரியுமா? ஒரு சமாதானத்தோடு கூட கடந்து போகிறத பார்க்குறோம். உங்களுக்கு விரோதமாய் வரக்கூடியவங்க யாரா இருந்தாலும் உங்க பட்சமாய் கர்த்தர் மாற்றுவார். வழக்கு வியாஜியங்களா, உங்களுக்கு விரோதமா தீமையான காரியத்தை சொன்னவங்களா உங்க பட்சமா வருவாங்க. இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சொல்லுகிறோம், உங்கள் பட்சமாய் வருவார்கள். வீண் பிரச்சனைகளை உங்க மேல சுமத்துறவங்களுக்கு அது புரிந்து கொள்வாங்க. ஐயோ நம்ம தெரியாம சொல்லிட்டோமேன்னு சொல்லி உங்க பட்சமாய் வருவார்கள். இந்த வார்த்தை நமக்காகவே கர்த்தர் சொல்லி வச்சிருக்கிறார். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் இருந்த தோல்விகள், ஏமாற்றங்கள், ஆமா துவண்டு போன நிலைமைக்கு மத்தியில் ஆண்டவர் அந்த வார்த்தையை கொடுத்து ஜனங்களை நல்லா உருவாக்குகிறத பார்க்கிறோம், உருவாக்குறத பார்க்கிறோம். நீங்க தொடக்கத்திலிருந்தே வாசு பார்த்தீங்கன்னா, ஐயோ நீ ரொம்ப கஷ்டப்பட்ட, உபத்திரவப்பட்ட, இனி அப்படி இருக்க மாட்ட, நான் தான் சொல்றேன், உனக்கு விரோதமாக எழும்புனவங்க ஓம் பட்சத்துல வருவாங்க, உன்னுடைய பட்சத்துல.
இதை விட இன்னும் சூப்பராக சொல்லணும்னா அதே ஆதியாகமத்தில் ஏசா யாக்கோப் அந்த சந்திப்பு இருக்கு பாருங்க. அவங்க எல்லாம் புறப்பட்டு வர்றாங்க. இப்போ நான் உங்க சகோதரனாகிய ஆமாம் யாக்கோபு வர்றாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஆளை முன்னாடி அனுப்புனா அவர் நானூறு பேரோட திரும்ப வர்றார். எதுக்கு அப்படின்னு கேட்டா கேட்டா கேடு செய்வதற்காகவே புறப்பட்டிருப்பார். நம்ம அப்படித்தான் நினைக்கணும். அதை நானூறு பேர் எதுக்கு? ஏசா நானூறு பேரோடு ஆமா யாக்கோபை எதிர்கொள்ள வருகிறார். இந்த வார்த்தை இவருக்கு கேட்ட உடனே ஆண்டவரை பிடிச்சு கெஞ்சுகிறார். நமக்கு தெரிஞ்ச சம்பவம் என்ன நடந்தது? ஆமா, ஏசாவும் யாக்கோபும் கட்டிக்கொண்டு அழுதார்கள் என்பது வேதத்துல பார்க்கிறோம். பட்சமாய் சரி பரவாயில்ல சமாதானம் உண்டாயிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்றத ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, எவ்வளவுதான் பாடுகள் கஷ்டங்கள் இருந்தாலும் உங்களுக்காக ஒரு கர்த்தர் இருக்கிறார். அவர் சர்வ வல்லவர். அவர் இன்றைக்கு இந்த வார்த்தையின்படி உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற கடன் நெருக்கடியாய் இருக்கலாம், உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற பலவீனத்தின் கட்டுகளாய் இருக்கலாம், உங்களுக்கு எதிராய் எழும்பி நிற்கிற சமாதான குறைவுகளாய் இருக்கலாம். எதுவாய் இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் அடங்க பண்ணி கர்த்தர் தாமே உங்களுக்கு சமாதானத்தை தந்து நேர்த்தியாய் நடத்தப் போகிறார். என்ன ஆண்டவர் சொல்லியிருக்கிற வார்த்தை அதுதான். இந்த ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் ஏசாயா தீர்க்க தரிசனம் முழுவதும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆறுதலான தேறுதலான வார்த்தைகள். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கும் செய்வாராக. உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற நெருக்கடிகள் எது எதுவோ எல்லாவற்றையும் இன்றைக்கு மாற பண்ணி அத்தனையும் உங்க பட்சமாய் வரும்படிக்கு கர்த்தர் உதவி செய்வாராக. அந்த சந்தோஷத்தோடு இன்னைக்கு உங்க பணிகளுக்கு போங்க. கர்த்தர் தாமே உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். உங்களை நன்மையினால கிருபையினால முடிசூட்டுவார். அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு, ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற இந்த பிரச்சனை, எங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற இந்த கடன் நெருக்கடி, எங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற இந்த தேவையில்லாத வெட்கப்பட்டு போகிற சூழ்நிலை, எங்களுக்கு விரோதமாய் வழக்கு வியாஜியங்கள் எல்லாவற்றையும் எங்களுக்காக எங்க பட்சமாய் வரும்படி செய்யுங்கப்பான்னு சொல்லி ஜெபிப்போமா? அப்படியே முழங்கால் போடுவோம்.
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல இந்த காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஐயா. கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய நாளிலையும் கூட புதிய கிருபைகளை எங்களுக்கு தந்து நீங்க வழி நடத்துகிறபடியால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா. கொடுத்த அந்த ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளை பேர் பேராய் என் தேவன் நீர் ஆசீர்வதிப்பீராக. பேர் பேராய் நீர் ஆசீர்வதிப்பீராக.
என்னென்ன தேவைகளோடு என்னென்ன காரியத்தில் கர்த்தர் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த காலை பொழுதுல பிள்ளைகள் விரும்புகிறதை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு காலை பொழுதாய் என் ஆண்டவர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும். உச்சன் தலைமுதல் உள்ள கால் வரை இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாயிருக்கட்டும் அப்பா. குடும்பத்தில் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். பாவ பழக்க வழக்கத்தில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகள் அதிலிருந்து விடுபடட்டும் அப்பா. மனம் திரும்புதலை கட்டளையிடுங்கப்பா. போதை வஸ்துக்கள் அடிமைத்தனத்திலிருந்து பிள்ளைகளை விடுவித்தருளுவீராக. பெரிய காரியங்களை செய்கிறார், பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. தகப்பனே, படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞான தெரிவை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் ஐயா. நல்ல ஆயத்தப்பட உதவி செய்யுங்க ஆண்டவரே. இப்பொழுதும் கூட தகப்பனே, குடும்பங்களில் பற்பல தேவையோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். திருமண காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும், குடும்ப உறவுகள் சீர்பொருந்தட்டும், சமாதான குறைச்சல்கள் மாறட்டும், பிரிவினைகள் மாறட்டும். ஐக்கியம், சமாதான, சந்தோஷம் குடும்பத்தின் நபர்களுக்குள்ள உண்டாகும்படி செய்யுங்கப்பா. என் தேவன் செய்ய போறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. இந்த ஜெப வேளையிலையும் கூட இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. வியாபாரங்களை ஆசீர்வதித்து கொடுங்க, விவசாயத்தை ஆசீர்வதித்து கொடுங்க, தொழிலை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. நஷ்டங்கள், முடக்கங்கள், தோல்விகள், மந்த நிலைமைகள் மாறட்டும் ஐயா. கையின் பிரயாசத்தில் ஒரு விருத்தி உண்டாகட்டும் ஆண்டவரே. கடன்களை எல்லாம் அடைக்க புதிய வாசல் திறக்கப்படட்டும். பொருளாதார நிறைவு பிள்ளைகளுக்கு வரட்டும் அப்பா. உம்மை முன்னிறுத்தி உண்மை உத்தமாய் செய்கிற எல்லா தொழிலையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுப்பீரா. வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீடு கட்ட வாஞ்சிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீட்டை கட்டி அதுல சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க, சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. நன்மை கிருபையும் தொடரட்டும் ஆண்டவரே. என்னென்ன எதிர்பார்ப்போடு பிள்ளைகள் இருக்கிறார்களோ அத்தனையும் நிறைவேற்றி வழி நடத்துங்க. இன்னைக்கு பிள்ளைகள் எங்க போறாங்களோ எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் முடிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஐயா. தகப்பனே, இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் பெறுகிற ஆண்டாக அமையட்டும். இந்த நாள் முழுதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. எங்க போனாலும் வந்தாலும் கர்த்தருடைய சமூகம் முன் செல்லட்டும், பாதுகாக்கட்டும். இரத்த கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அந்த பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் நடக்கிற அந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் குடும்பமாய் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.